தயாரிப்பு நிர்வாகிகள் சங்க உறுப்பினர் அனைவருக்கும் வணக்கம். நான் முற்போக்கு அணியின் பொதுச் செயலாளர் வேட்பாளராக போட்டியிடும் சுவாமிநாதன் பேசுகிறேன். நமது முற்போக்கு அணி முன்பு எப்படி நிர்வாகத்தை நடத்தினார்கள் என்பது தங்கள் நன்கு அறிந்ததே. இந்த முற்போக்கு அணி முன்னேற்றமாக செயல்பட்ட காரணத்தால் தான் எங்களை நீங்கள் தேர்ந்தெடுத்தீர்கள். இதுவரையில் நமது யூனியன் எப்படி இருந்தது, இப்பொழுது எப்படி இருக்கிறது என்பது தங்களுக்கு நன்கு தெரியும். நாங்கள் முன்னேற்றமாக செயல்பட்ட காரணத்தால் தான் புதிய கட்டிடம் வாங்க முடிந்தது, பொன்விழா நடத்த முடிந்தது, வைப்பு நிதி அதிகரிக்க முடிந்தது மற்றும் உறுப்பினர்களுக்கு பல சலுகைகளை அளிக்க முடிந்தது. தொன்று தொட்டு நமது முற்போக்கு அணி நிர்வாகம் நல்லபடியாக நடந்து கொண்டிருக்கிறது. அதேபோல் நாங்கள் அதை செய்வோம் இதை செய்வோம் என்று உறுதிமொழி கொடுத்து செய்ய மாட்டோம். நாங்கள் செய்ததை பிறகு செய்து முடித்த பிறகு சொல்வோம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் எங்கள் முற்போக்கு அணியில் நல்ல அனுபவசாலிகள் இருக்கிறார்கள். யூனியனின் வருங்காலத்தை கருத்தில் கொண்டு புதியவர்களையும் சேர்த்து ஒரு நல்ல அணியை உருவாக்கியிருக்கிறோம். அதனால் உறுப்பினர்களே, தயவு செய்து இந்த முற்போக்கு அணியில் இருக்கும் அனைவருக்கும் ஞாயிற்றுக்கிழமை மியூசிக் யூனியனில் வந்து வாக்களிக்கும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். சாமிநாதன்.